நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரத்தில், 14ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கலாமா? 14ஆம் அதிகாரத்திலே 3வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். அப்பொழுது அவன் தாயும் அவன் தகப்பனும் அவனை நோக்கி, நீ போய் விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தியரிடத்தில் ஒரு பெண்ணை கொல்ல வேண்டியது என்ன? உன் சகோதரின் குமாரத்திகளிலும் எங்கள் ஜனமத்திலும் பெண்கள் இல்லையா என்றார்கள். சிம்சோன் தன் தகப்பனை நோக்கி, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள், அவளையே எனக்கு கொல்ல வேண்டும் என்றான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, சிம்சோனை குறித்து நம்ம அடிக்கடி செய்திகளில் நம்ம தியானிச்சுட்டு இருக்கிறோம். இந்த சிம்சோனுடைய தலையின் மேல ஆண்டவர் ஒரு பெரிய பொறுப்பை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த ஜனங்களை மீட்பதற்காக ஒரு பெரிய அபிஷேகத்தை ஆண்டவர் தலை மேல வச்சிருக்கிறாரு. ஆனா தேவன் கொடுத்த அந்த ஸ்தானத்தை சிம்சோன் இழந்து போகிறான். ஏன் அவன் இழந்து போறான் அப்படின்னா, தன்னை ஆண்டவர் எவ்வளவு பெரிய ஸ்தானத்துல வச்சிருக்கிறாருன்றத வேதம் சொல்கிறது. அவன் அந்த ஸ்தானத்தை மேன்மையா நினைக்கல. அவன் அதை என்ன பண்ணல சொல்லுங்க. நம்பர் 2, உங்களுடைய ஸ்தானத்தை நீங்க எப்ப இழப்பீங்க அப்படின்னா, உங்களுடைய பொறுப்பை நீங்க எப்ப இழப்பீங்க அப்படின்னா, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஊழியம், உங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பை நீங்க மேன்மையா நினைக்கல அப்படின்னா, நீங்க அந்த பொறுப்பை சீக்கிரமா இழந்துருவீங்க. அதை என்ன பண்ணணும்? உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மேன்மையா நினைக்கணும். மேன்மையா நினைக்கணும். சிலரை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமா இருக்குது. ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பு எவ்வளோ பெரிய பொறுப்பு தெரியுமா? ஆனா தன்னுடைய ஸ்தானத்தை அவங்க மதிக்கவே மாட்டாங்கங்க. அது ஒரு அதற்காக அவங்க எதையுமே சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டாங்க, எதையுமே அதை இழக்க மாட்டாங்க. ஆனால் நான் இங்கே இல்லைன்னா அங்கே, அங்கே இல்லைன்னா அங்கே, எனக்கு என்ன, எனக்கு என்ன. அப்படி தன்னுடைய ஸ்தானத்தை மதிக்காத நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையில எந்த அச்சீவ்மெண்ட்டும் இல்லாம இன்னைக்கு கஷ்டப்படுறத என் கண்களால பார்க்கறதுனால தான் இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல முழங்கால நின்று ஆதங்கத்தோட சொல்றேன், உங்க ஸ்தானத்தை நீங்க எப்படி நினைங்க அப்படின்னா, ரொம்ப பெருசா நினைங்க, ரொம்ப பெருசா நினைங்க. பிள்ளைகளை தெருவில் விடுறாங்க, பிள்ளைகளை கவனிக்கிறது இல்லை, பிள்ளைகளுக்கு முன்னாடி பரிசுத்தமா வாழ்றது இல்லை, பிள்ளைகளுக்கு முன்னாடி கமிட்மெண்ட் இல்லை. ஆனா ஆண்டவருடைய பிள்ளையே நீங்க தான் அப்படி இருக்கிறீங்க. ஒரு கூட்டம் ஜனங்கள் என்ன அழுறாங்க தெரியுமா? எனக்கு மட்டும் ஒரே ஒரு குழந்தைய கொடுங்க, என் வாழ்நாள் முழுக்க அந்த குழந்தைக்காக எதை வேணாலும் இழக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன்னு நிறைய பெரியவங்க கெஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி ஸ்தானம் இன்னும் கொடுக்கப்படலை. ஆனா உங்களுக்கு ஆண்டவர் கிருபையா கொடுத்திருக்கிறாரு. உங்க பிள்ளைக்காக ஒரு கோபத்தை அடக்க முடியாது, உங்க பிள்ளைக்காக ஒரு 5 மணி நேரம் மொபைல் பார்க்காம இருக்க முடியாது, உங்க பிள்ளைக்காக இந்த கமிட்மெண்ட் உங்களுக்கு வராது.
உங்க பிள்ளைக்காக தானே, உங்க பிள்ளைக்காக தானே. கஷ்டப்பட்டு உழைக்கிறதுல மட்டும் இல்லை ஆண்டவருடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிற ஸ்தானத்தை அடுத்தவங்க உங்களை மதிக்கிறதுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும்? நீங்க உங்க ஸ்தானத்தை மதிச்சா அடுத்தவங்க உங்களை கண்டிப்பா மதிப்பாங்க. ஆமோதிக்கிறீங்களா? எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? அதான் இந்த கடை எல்லாம் நடத்துறவங்களை பார்த்தீங்க அப்படின்னா, கல்லாப்பட்டி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழுக்கா இருக்கும். அந்த கல்லாப்பட்டி அழுக்கா இருக்கிற கல்லால எங்கெங்க ஆசீர்வாதம் வரும் அப்படின்னா, அதை அந்த ஸ்தானத்தை குறித்து அவங்களுக்கு மதிப்பு, அவங்களுக்கு எண்ணமே இல்லை, ஒரு மேன்மையே இல்லை. என்னமோ நான் உட்காந்துருக்கிறேன், என்னமோ நான் உட்காந்துருக்கிறேன். எப்பா நீ எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கிற, எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் உனக்கு இருக்குது. இன்றைக்கு வரைக்கும் பலிபீடத்திலிருந்து சொல்கிறேன், ஆண்டவருடைய பிள்ளையே, என் வாழ்க்கையிலேயே நான் ரொம்ப மேன்மையாக நினைக்கிறேன் ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்கிற ரட்சிப்பு. கர்த்தர் ஃபர்ஸ்ட் மேன்மை. இரண்டாவது என் வாழ்க்கையில பெரிய மேன்மையாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த ஊழியத்தையும் குடும்பத்தையும் ரொம்ப மேன்மையாக நான் நினைக்கிறேன். அது தாங்கவே தாங்காது. இதில் ஏதாவது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா அவ்வளவு சீக்கிரமாக என்னால் வந்து அதை அக்செப்ட் பண்ணவே முடியாது. இதற்காக எவ்வளவு வேணாலும் இறங்கி போவேன், இதற்காக எவ்வளவு கஷ்டம் வேணாலும் படுவேன். இல்லை, தேவன் எனக்கு கொடுத்துருக்கிற பொறுப்பை நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப மேன்மையாக நினைக்கிறேன். இந்த ஊழியத்தை நான் ரொம்ப மேன்மையாக நினைக்கிறேன். எத்தனையோ காரியத்தை எல்லாம் அவாய்ட் பண்ணி தூக்கி போட்டு இன்னைக்கு நிற்கிறதற்கு காரணம் கர்த்தர் எனக்கு கொடுத்துருக்கிற இந்த பொறுப்பு தாங்க காரணம். ஆமேன்னு சொல்லுங்க. இப்போ உங்களை பார்த்து கேட்குறேன், நீங்க எத்தனை பேர் அப்படி மேன்மையா நினைக்கிறீங்க? இப்படி மேன்மையா நினைக்கிறீங்க? உங்க பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்ததற்காக மேன்மையா நினைங்க. கையை மேல உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை நான் ரொம்ப மேன்மையா நினைக்கக்கூடிய ஒரு மனைவி என்கிற பொறுப்பை மேன்மையா நினைங்க சிஸ்டர். கணவன் என்கிற பொறுப்பை மேன்மையா நினைங்க சிஸ்டர். கையை உயர்த்தி, ஆண்டவரே எனக்கு கொடுத்திருக்கிற அந்த பொறுப்பை நான் மேன்மையா நினைப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க மேன்மையா நினைக்கல அப்படின்னா அந்த பொறுப்பு உங்களை விட்டு தூரத்துல போயிடும். அந்த பொறுப்பு, ஆண்டவரே என்னை ஒரு தகப்பனாய் வைத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், என்னை ஒரு மனைவியாய் வைத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், என்னை ஒரு கணவனாய் வைத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், என் வேலை ஸ்தலத்தில் என்னை இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறதற்காய் சத்தமா சொல்லுங்க, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு இந்த படிப்பை கொடுத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம், எனக்கு கொடுத்திருக்கிற ஸ்தானத்திற்காக சத்தமா ஆண்டவரே, ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே. ஆமேன்னு சொல்லுங்க. சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் சொல்றேன், கணவன் மனைவி அப்படின்னு சொல்ற இந்த ஐடி மிக முக்கியமான ஐடி.
ஒரு பிள்ளைக்கு அம்மாவுடைய பேரு அப்பாவுடைய பேரு ரொம்ப முக்கியம். அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லைன்னா பரவாயில்ல, அப்பா இல்லைன்னா பரவாயில்ல, அது ஏசப்பா அப்பாவா இருந்து நடத்திடுவாரு. சமீபத்தில் ஒரு நல்ல திருமணம், கல்யாண கார்டெல்லாம் அடிச்சு டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லா கல்யாண கார்டெல்லாம் அடிச்சு கடைசியில் 10 நாளைக்கு முன்னாடி இந்த கல்யாணம் நின்று போயிடுச்சு. ஏன் நின்று போச்சு தெரியுமா? அந்த பொண்ணு இப்போ பையனுடைய வீட்டில் இருந்து ஐடி கார்டு வாங்குறாங்க. அந்த ஐடி கார்டை வாங்கி செக் பண்ணா அந்த ஐடி கார்டில் அப்பாவுடைய பேர் வேற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த பையனுக்கு அப்பா யார் அப்படின்னா அவருக்கு வேற பேர். இந்த பேரை பார்த்த உடனே அந்த வீட்டில் இருக்கிற அந்த நபர் வந்து, என்ன உங்கள் அப்பாவுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டால், இவர் எங்கள் அப்பாவுடைய பேர், டிரைவிங் லைசன்ஸை கொடுங்க அப்படின்னு சொன்னால் அந்த டிரைவிங் லைசன்ஸில் அவங்க அப்பாவுடைய பேர் வேறையா இருக்குது. இவனுடைய சர்டிஃபிகேட்டை எடுத்து பார்த்தா இதில் வேற பேர் இருக்குது. சரி, இது எது உண்மையான பேர், இதை மாற்றிட்டீங்களா, ரட்சிக்கப்பட்டீங்களா அப்படின்னா அவங்களுக்கு சரியாக பதில் சொல்ல முடியல. அப்படின்னா சோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கல்யாணம் ஆயிருக்கு, அவங்க தகப்பனார் விட்டுட்டு போயிருக்கிறாரு, அதுக்கப்புறம் இவங்க வந்து இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இந்த பையனுக்கு அப்பா வந்து அப்பா அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட்ல அவருடைய பேரை கொடுத்துட்டாங்க. இவங்க எதையுமே மாத்தலை. இப்போ வந்து இந்த பேரை கொடுத்து இவங்க அப்பாவா இருக்காரு. இதை இவங்க மறைச்சிட்டாங்க. இவங்க ரொம்ப வருஷமா இவர் கணவனா இருக்கிற மாதிரி இருக்கிறனால இவங்க எதையுமே சொல்லலை. ஆனா அந்த நல்ல குழந்தைங்களுடைய திருமணம் நின்று போயிருச்சுங்க. அப்பாவுடைய பேரு, அப்பாவுடைய பேரு, அம்மாவுடைய பேரு, அப்பாவுடைய பேரு பிள்ளைகளுக்கு அதான் இந்த கணவன் மனைவிங்கிற ஐடி வந்து ரொம்ப முக்கியம். இந்த ஐடியை தொலைச்சாதாங்க உங்களுக்கு தெரியும் இந்த ஐடியினுடைய மேன்மை. கணவன் அப்படின்றது ஒரு பெரிய ஐடென்டிஃபிகேஷன், மனைவின்றது ஒரு பெரிய, யாரோ ஒருத்தருக்காக என்னமோ ஒரு காரியத்திற்காக ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த பொறுப்பை நீங்க என்ன பண்ணிடாதீங்க, நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க, நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க. அது வெளியே போனாதான் தெரியும். அதான் திருமணமாகி கணவனாரை விட்ட கணவனாரை இழந்தவங்கள்ட்ட போய் பேசுனீங்கன்னா தான் தெரியும் எவ்வளோ போராட்டம் தெரியுமா உங்களுக்கு. மனைவியை இழந்தவங்களுக்கு தான் தெரியும் எத்தனை போராட்டம் தெரியுமா. அதனால தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஸ்தானத்தை நீங்க எப்படி நினைக்கணும் அப்படின்னா உன்னதமா நினைக்கணும். அதான் ஒருத்தர் கதை சொல்லும்போது சொல்றாரு, ஒரு கை ஃபுல்லாவே குஷ்டம், குஷ்டம் பிடிச்ச கை, சிகரெட் அடிக்கணும் அவருக்கு. அவரை தள்ளு வண்டியில உட்கார வச்சு அவங்க மனைவி தள்ளி, அவங்க மனைவிக்கு கை இருக்கு, கால் இருக்கு, எல்லாமே இருக்குது. இவருக்கு கையும் இல்லை காலும் இல்லை, வீல் சேர்ல உட்காந்துருக்காரு, சிகரெட் அடிக்கணும். அந்த அம்மா வந்து தன்னுடைய கையில சிகரெட்டை பற்ற வச்சு அவருடைய வாயில வச்சு அவர் உறிஞ்சு உறிஞ்சு ஊத்திட்டு இருக்கிறாரு. அப்போ இவங்க ஒரு கையில தள்ளும் போது இந்த சிகரெட்டை வந்து தள்ளுது அப்படின்றதுக்காக தன்னுடைய நொண்டி கையை வச்சு அவங்கள கன்னத்திலே அடிச்சாரு. ஒழுங்கா சிகரெட்டை எனக்கு தர தெரியாதா அப்படின்னு. ஆனா அந்த கணவனாரையும் வச்சு அந்த லேடி வந்து தள்ளிட்டு போறாங்க அப்படின்னு அவர் சொல்லும்போது எனக்கெல்லாம் அப்படியே கலங்கிருச்சு. எப்படியெல்லாம் இருக்காங்க, எப்படியெல்லாம் இருக்காங்க. அந்த சிஸ்டர் ஏன் தாழ்ந்து போறாங்க? அந்த சிஸ்டர் எதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சாங்கன்னா, எனக்கு கொடுத்திருக்கிற ஸ்தானத்தை நான் என்ன பண்ணலைன்னா குறைவா. நீங்க மட்டும் உங்க ஸ்தானத்தை மேன்மையா நினைப்பீர்களே ஆனால் என் கர்த்தர் கூட இருந்து எப்பேற்பட்ட மனுஷனா இருந்தாலும் மனுஷியா இருந்தாலும் அவங்கள மாற்றுவதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். திருமண உடன்படிக்கைய நீங்க மேன்மையா நினைக்காம இருக்காதீங்க. திருமண உடன்படிக்கையை மேன்மையா நினைங்க. உங்க கணவனார மேன்மையா நினைங்க, உங்க மனைவிய மேன்மையா நினைங்க. அது ரொம்ப முக்கியம் ஆண்டவருடைய பிள்ளையே, ரொம்ப முக்கியம். கணவன் இல்லாமல் வெளியே போக முடியாது, மனைவி இல்லாமல் வெளியே போக முடியாது. இவன் செத்து போனா நல்லா இருக்கும்னு நிறைய பேர் திட்டுறீங்கல்ல, இவன் செத்து போனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, செத்து போனதுக்கு அப்புறம் தாங்க உங்களுக்கு தெரியும். அதுக்கு அப்புறம் தெரியும். சும்மா நானாவது சமைச்சு போட்டு ஒரு பேருக்காவது அவர் கடந்திருக்க கூடாதா, நான் சமைச்சு போட்டு ஒரு பேருக்காவது அவர் இருந்திருக்க கூடாதா அப்படின்னு நினைக்கிற காலம் வரும். அதனால கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஸ்தானத்தை நம்ம எப்படி தான் நினைக்கணும்னா, எப்பவுமே அது நல்லதோ கெட்டதோ, அது அழகோ அழகுலையோ, எப்படிதான் நினைக்கணும் அப்படின்னா மேன்மையாய் நினைக்க. கைகளை உயர்த்தி ஒரே மேன்மையாய் நினைக்க, கண்ணீரோட ஜெபிங்க, முழங்கால நின்று கதறி ஜெபிங்க. ஆண்டவரே, எத்தனையோ ஆசீர்வாதத்தை நான் இழந்து போய் வந்து நிக்கிறேன்ப்பா, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பொறுப்பினுடைய மேன்மை எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு ரொம்ப வருத்தப்படுறேன் நான், இன்னைக்கு ரொம்ப வருத்தப்படுறேன். கொஞ்சம் தாழ்ந்து போயிருக்கலாமோ, கொஞ்சம் என் கையில கொடுத்துக்கிற அந்த பொறுப்புக்காக விட்டு கொடுத்துருக்கலாமோ, அந்த பொறுப்புக்காக என்ன நான் அர்ப்பணிச்சிருக்கலாமோ, அவசரப்பட்டுட்டேனே, மன்னிப்பு கேளுங்க ராஜா, இனி மீண்டும் அந்த பொறுப்பை எனக்கு ஒரு விசை கொடுங்க ராஜா, திரும்ப அந்த பொறுப்பை எனக்கு கொடுங்க ஆண்டவரே, நான் உண்மையா இருப்பேன், அந்த பொறுப்பை இனி விடமாட்டேன் ஆண்டவரே, அந்த பொறுப்பை நான் நேர்த்தியாய் செய்வேன். சத்தமா அதற்கு எனக்கு உதவி செய்யும், அதற்கு எனக்கு உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல், நல்ல சத்தமா ஹல்லேலூயா சொல். ஒரு சாட்சியை சொல்லி உங்களுக்கு ஒரு கொஞ்ச நேரத்தில் முடிச்சிடுறேன். பைபிள் காலேஜிலே படிக்கும்போது அப்போ தான் எங்களுடைய பைபிள் காலேஜ் டைரக்டர் வந்து ஒரு கார் வாங்கினார். அதற்கு முன்னாடி ஒரு டூ வீலர் ஒன்று வச்சுருப்பார். நிறைய ஊழியக்காரங்க அங்கே வருவாங்க. இவங்க வந்து அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ட அந்த வண்டியை கழுவுறதுக்காக கொடுப்பாங்க. அப்போது எத்தனையோ பேர் கழுவி அவங்களுக்கு வந்து அந்த வண்டி திருப்தி ஆகலை. கடைசியில் ஒரு நாள் வந்து அந்த வண்டியை கழுவக்கூடிய ஒரு வாய்ப்பு, நான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நினைக்கிறேன், அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருச்சு. எனக்கு பயங்கரமான சந்தோஷம். ஏன்னா ஏற்கனவே எங்கள் பாஸ்டருக்கு அப்படி தான், நான் வந்து எங்கள் பாஸ்டருக்கு எல்லாத்தையும் நான் பண்ணணும்னு நினைப்பேன், அதையும் பெஸ்ட்டாக பண்ணணும்னு நினைப்பேன் எங்கள் ஊழியக்காரருக்கு. இப்படி ஒரு ஊழியக்காரனுக்கு வண்டி கழுவுறதுக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே எனக்கு இது தலைக்கால் புரியல. ச்சே, பாஸ்டருக்கு வண்டி கழுவுறதுக்குள்ள ஒரு வாய்ப்பு கிடைச்சே அப்படின்னு சொல்லி இந்த ஷாம்பு இருக்கு பாருங்களேன், அதில் வந்து ஒரு சின்ன ஒரு அந்த கவரு ஷாம்பு ஒரு 4-5 வாங்கி நான் பாட்டுக்கு தேய்ச்சி தேய்ச்சி கழுவுற வண்டியை மேலே அனுப்பிட்டு அப்படியே பக்காவாக கழுவிட்டேன். நான் பர்ஃபெக்டாக கழுவுனதுனால அதுக்கப்புறம் வண்டியை வந்து எங்கிட்ட மட்டும்தான் விடுவாங்களே தவிர வேறு யார்கிட்டையுமே கொடுக்க மாட்டாங்க. அப்போ ஒருத்தர் ஒரு பிரதர் வந்து என்கிட்ட சொன்னார், ஓ நீ இந்த மாதிரி விழுந்து விழுந்து கழுவி அவங்கள உங்கள் பக்கமாக திருப்பி நீ போஸ்டிங்கில் உட்கார வைக்க போஸ்டிங்கில் இருக்கணும்னு நினைக்கிற, ஆனால் அதெல்லாம் உனக்கு நடக்காது. இந்த மாதிரி வண்டி கழுவி பெரிய ஆள் ஆகலாம்னு நினைக்காத. வண்டி கழுவி பெரிய ஆள் ஆகலை. எனக்கு உடனே ச்சே, நம்ம இப்படி வண்டி கழுவுறதே இவனை வந்து தப்பாக பேசுகிறாங்களே, நம்ம என்னமோ வந்து அந்த பாஸ்டர்ஸ் எல்லாம் நம்மளை ரொம்ப நேசிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வண்டி கழுவணும் அப்படின்னு நினைக்கிறேன். உடனே ஆண்டவர் என்னுடைய உள்ளத்தில், நீ யாருக்காக செய்கிற? கர்த்தருக்காக தானே, நீ செய்ய வேண்டியதை பர்ஃபெக்டாக செய். அதுக்கப்புறம் பாஸ்டர் கார் வாங்கினார். அந்த கார் வாங்கினதுக்கு அப்புறமும் எங்கிட்ட தான் அந்த காரை விடும், மாருதி 800. அந்த காரை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பளிச்சுன்னு அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அப்படியே கழுவும். ஆனால் இவங்க அந்த காலேஜில் வார்டன் ஆகிறதுக்கு எனக்கு ஒரு தகுதி கூட இல்லை. எனக்கு முன்னாடி அந்த காலேஜில் யாரெல்லாம் வார்டன் ஆக்குவாங்கன்னா பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அவார்டு வாங்கியிருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், எல்லாரிடத்துலையும் நல்ல பேர் வாங்கியிருக்கணும், கொஞ்சம் ஓரளவுக்காவது இங்கிலீஷ் நாலேஜ் ஏதோ ஒரு நாலேஜ் உள்ள பர்சனாக இருக்கணும். ஆனால் எனக்கு நாலேஜும் இல்லை, எனக்கு எதுவுமே இல்லை. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா என்னமோ தெரியல, இவனோ வாயை வச்சு சொன்னதுனால இவனோ தெரியல, கர்த்தர் அதை அங்கீகரித்தாருன்னு ஆண்டவர் அங்கீகரித்து அவங்க சொன்னது மாதிரியே கர்த்தர் அந்த பதவியை அங்கேயே கர்த்தர் எனக்கு தந்தார். அப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கிற சின்ன வேலையோ பெரிய வேலையோ, சின்ன பொறுப்போ பெரிய பொறுப்போ, நீங்கள் முழு இருதயத்தோட செய்யுங்க. அதை வந்து மேன்மையாக நினைங்க. அந்த இடத்துலயே ஆண்டவர் உங்களை உயர்த்துறதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஆமோதிக்கிறீங்களா? நீங்க மேன்மையா நினைக்கிறது, நான் சொல்றேன், டிச்சு கிளீன் பண்றது கூட நம்ம ஆண்டவருடைய பார்வைக்கு அது மேன்மையானதுதாங்க, மேன்மையானதுதாங்க. ஆமேன்னு சொல்லுங்கள்.